Welcome to five minute videos. இத்தாலியோட நேபிள்ஸ் நகரத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு அழகான குட்டி தீவு தான் கயோலா ஐலாண்ட். அந்த தீவுக்கு வெறும் அஞ்சு நிமிஷத்துல நம்மளால ரீச் ஆயிட முடியும் தான். ஆனா அந்த தீவுக்கு யாருமே போறது கிடையாது. அதுக்கு காரணம் அந்த தீவுல இருப்பதா நம்பப்படுற ஒரு சாபம். இத்தாலியோட கர்ஸ்டு பிளேசஸ்ல ஒன்னா பார்க்கப்படுற இந்த கயோலா ஐலாண்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இத்தாலியோட மூன்றாவது பெரிய நகரமான நேபிள்ஸ்க்கு பக்கத்துல இருக்க ஒரு குட்டி தீவு தான் கயோலா ஐலாண்ட். இந்த தீவை இத்தாலியன் லாங்குவேஜ்ல அயோலா டெல்லா கயோலான்னு குறிப்பிடுறாங்க. இதுதான் இங்கிலீஷ்ல கயோலா ஐலாண்ட்னு மாறி இருக்கு. இந்த தீவுன்னு மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த பகுதியே வரலாற்றுல இடம்பெற்ற ஒரு பகுதியும் கூட. இப்போ இத்தாலியா இருக்க பகுதி ஒரு காலத்துல ரோமன் எம்பையருக்கு கீழே இருந்தது. அதுவும் முன்னூற்று இருபத்தி ஆறு பிசி டைம்ல இந்த நேபிள்ஸை ரோமன்ஸ் கேப்சர் பண்ணியிருக்காங்க. கேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த நகரத்தை அவங்களோட முக்கியமான போர்ட் சிட்டியா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல பல ரோமன் கிங்ஸ் அவங்களோட ஹாலிடேஸை ஸ்பெண்ட் பண்றதுக்காக இந்த நேபிள்ஸ் நகரத்துல பல்வேறு மாளிகைகளையும் கட்டி வச்சிருந்திருக்காங்க. அதுல ஆல்மோஸ்ட் எல்லாமே கடல்ல மூழ்கிடுச்சு. பட் ஸ்டில் அதோட ரூயின்ஸை கடல் நீர் தெளிவா இருக்க சமயங்கள்ல நம்மளால பார்க்க முடியும். ஏன் இந்த கயோலா தீவுமே அந்த டைம்ல நேவிகேஷன் ப்ராசஸ்க்காக பயன்படுத்தப்பட்டிருக்குதான். கால ஓட்டத்துல பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு ரோமன் எம்பையர் அழிஞ்சு போகுது. ரோமன் எம்பையர் அழிஞ்சு பல காலத்துக்கு அப்புறமா இத்தாலி உருவாக்கப்படுது. அந்த டைம்ல எல்லாம் இந்த தீவு பெருசா எதுக்குமே பயன்படுத்தப்படல. அங்க இருக்க லோக்கல் பீப்புள் தான் மீன் பிடிக்கும் சமயத்துல இதை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப வரைக்குமே கூட இந்த குட்டி தீவுல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம தான் இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே ஆயிரத்தி எண்ணூறுகளோட இறுதி ஆண்டுகள்ல இருந்து மாற ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எண்ணூறுகளோட இறுதி ஆண்டுகள் கிட்ட, அதாவது இன்னும் சரியா சொல்லணும்னா ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுகள் கிட்ட நேபிள்ஸோட நகர நிர்வாகத்துக்கிட்ட இருந்து இல் மேஜோன்ற ஒரு நபர் இந்த தீவை விலைக்கு வாங்கியிருக்காரு. விலைக்கு வாங்கினதும் அந்த தீவுல ஒரு சின்ன வீட்டை கட்டிக்கிட்டு போய் அங்க ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு இந்த இல் மேஜோ. இவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, இப்போ நாம யூஸ் பண்ற டேர்ம் படி பார்த்தா இவர் ஒரு இன்ட்ரோவர்ட். அதுவும் எந்த அளவுக்கான இன்ட்ரோவர்ட்னா, என்ன ஆளை விடுங்கடா சாமின்னு யார் கூடயும் பேசாம பழகாம தனியா இருக்க விரும்புற ஒரு கேரக்டர். அதுக்கு அந்த தீவு தான் கரெக்டா இருக்குன்னு சொல்லி அந்த தீவை விலை கொடுத்து வாங்கி அங்க அவருக்குன்னு ஒரு சின்ன வீட்டை கட்டிக்கிட்டு அங்க போய் தனியாவே வாழ ஆரம்பிச்சிருக்காரு இல் மேஜோ. வாரத்துக்கு ஒரு தடவை உணவுக்காகவும் தண்ணிக்காகவும் தான் மற்றவங்களை இவர் கான்டாக்டே பண்ணுவாராம். ஒரு கதைப்படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மனுஷன் மந்திரம் மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டதாகவும் அதுக்காக தான் அந்த தீவுக்கு தனியா போவதாகவும் சில கதைகள் இருக்கு. பின்னாடி நடந்த விஷயங்களை பத்தி கேட்கும்போது ஒருவேளை இது உண்மையானு கூட நினைக்க தோணுது. பட் அன்பார்ச்சுனேட்லி அதை சப்போர்ட் பண்ற மாதிரியான பெருசா ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல.
ஸோ அதை தவிர்த்துட்டு பார்த்தா இவர் தனியா வாழ்ந்து வந்திருக்காரு. இப்படியே சில காலம் போயிருக்கு. அப்போ ஒரு வாரம் ஒரு ஆடான விஷயத்த அங்கிருந்த மக்கள் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. என்னன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளாவே அந்த தீவுல தனியா வாழ்ந்துட்டு வந்த இல் மேஜோவை யாருமே பார்க்கலையாம். அவருக்கு வழக்கமா மீன்களை ஃபுட் ஐட்டம்ஸை விற்கிறவங்க கூட யாருமே அவங்கள பார்க்கல. ஸோ இதனால அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. நாளாக நாளாக அந்த சந்தேகம் அதிகமாகவும் அந்த தீவுக்கே போய் பார்க்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீவுக்கு போய் பார்த்தவங்க ஷாக் ஆகி போனாங்க. ஏன்னா அந்த தீவுல யாருமே இல்லை. அந்த மனுஷன் காணாம போயிருக்காரு. கடல்ல விழுந்துட்டாரா இல்ல வேற ஏதாவது நடந்துதான்னு எதுவுமே தெரியல. ஜஸ்ட் காணாம போயிட்டாரு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவர் அப்படியே மறைஞ்சு போயிட்டதா சொல்றாங்க. பட் அதெல்லாம் நடக்கல. அவர் காணாம போனதா தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்போ இருந்துதான் இந்த தீவுல பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த தீவுல குடியேறினவங்க இல்ல வாங்கினவங்க, ஏன் வாங்க நினைச்சவங்க, அவங்களோட குடும்பத்தினர்னு எல்லாருமே எதிர்பாராத விதத்துல ஒரு அன்டைம்லி டெத்தை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. இல் மேஜோ மர்மமா காணாம போனதுக்கு அப்புறமா பல வருடங்களுக்கு அந்த தீவு சும்மா தான் இருந்திருக்கு. இந்த தீவை வாங்கின இல் மேஜோவுக்கு வாரிசுகள் சொந்தக்காரங்கள் யாருமே இல்லாததால இந்த தீவு மறுபடியும் அந்த லோக்கல் நிர்வாகத்தோட கட்டுப்பாட்டுக்கே போயிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு லூயிஜி நிக்ரின்ற ஒரு நபர் இந்த தீவை விலை கொடுத்து வாங்கி இருக்காரு. இவர் யாருன்னா அந்த டைம்ல ஒரு பெரிய ஃபிஷிங் கம்பெனியை வச்சிருந்தாராம். அந்த டைம்ல நேபிள்ஸ்ல செல்வாக்கான ஒரு நபராகவும் இவர் இருந்திருக்காரு. அவர் இந்த தீவை வாங்கி அங்க அவர் தங்குவதற்கான ஒரு பெரிய வில்லாவையும் கட்டியிருக்காரு. அவர் கட்டின வில்லா தான் இப்பவும் அந்த தீவுல இருக்கு. ஆனா மோசமான நிலையில. இந்த தீவுல அவர் ரொம்ப நாள் தங்க கூட கிடையாது. அந்த டைமுக்குள்ளேயே அவரோட பிசினஸ் தொடர்ச்சியா பெரிய பெரிய நஷ்டங்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு அப்போ ஏற்பட்ட தொழில் போட்டி காரணமா இல்ல அவரோட கம்பெனிக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனையான்னு தெரியல. பட் ரொம்ப சீக்கிரத்திலேயே அவரோட பிசினஸ்ல பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் அவரோட சொத்தெல்லாம் போய் திவால்னு அறிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்காரு லூயிஜி. இதன் காரணமா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு டைமுக்குள்ளேயே இந்த தீவை விற்க செஞ்சிருக்காரு லூயிஜி. அதுக்கு பிறகு இருபது வருடங்கள் கிட்ட அந்த தீவு லோக்கல் கவர்மெண்ட் கையில தான் இருந்திருக்கு. இந்த டைம்ல வேறு யார் கைகளுக்காச்சும் இந்த தீவு போச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா அதுக்கான எந்த ரெக்கார்டுமே இல்ல. லூயிஜி விற்ற பிறகு மறுபடியும் இந்த தீவை பத்தின செய்திகள் எப்போ பார்க்க முடியுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல தான் பார்க்க முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்த பகுதிக்கு ஒரு கப்பல் வந்திருக்கு. அந்த கப்பலோட கேப்டன் காஸ்பர் அல்பங்காவுக்கு இந்த தீவை பார்த்ததும் புடிச்சு போய் அதை வாங்கலான்ற ஒரு ஆசையில இருந்திருக்காரு. இதை அவரோட க்ரூ மெம்பர்ஸ் கிட்டையும் ஃபேமிலி கிட்ட கூட சொன்னாராம். அதை வாங்கக்கூடிய ப்ராசஸ்ல இருக்கும்போதே எதிர்பாராத விதமா அவர் போயிட்டு இருந்த கப்பல் ஒரு பெரிய பாறையில மோதி மூழ்கி இருக்கு. அதுல அந்த கப்பலோட கேப்டன் அல்பங்கா உட்பட பல பேர் இறந்து போயிருக்காங்க. சோ அவரால் அந்த தீவை வாங்கவே முடியாம போச்சு. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஹான்ஸ் பிரவுன்ன்ற ஒரு பணக்காரர் இந்த தீவை விலை கொடுத்து வாங்கி இருக்காரு. இதை வாங்கின சில வருடங்கள்லயே சுவிட்சர்லாந்துல அவரோட பிசினஸ் எதிரிகளால அவரோட வீட்டுல வச்சே படுகொலை செய்யப்பட்டாரு ஹான்ஸ்.
இது நடந்த ஆறு மாசத்துக்குள்ளேயே அவரோட மனைவியும் எதிர்பாராத விதமா கடல்ல விழுந்து மூழ்கி இறந்து போனாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் அந்த தீவு தானோன்னு நினைச்ச அவரோட வாரிசுகள் அந்த தீவை மறுபடியும் இத்தாலியன் கவர்மெண்ட்டுக்கே ரீசேல் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சில வருடங்கள்லயே அந்த தீவு திரும்பவும் ஒருத்தரால வாங்கப்பட்டுச்சு. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்த தீவை ஜெர்மனை சேர்ந்த ஓட்டோ கிரன்பேக்ன்ற ஒரு செல்வந்தர் வாங்கி அதுல ஸ்டே பண்ணி வந்திருக்காரு. அவரும் சில மாதங்கள்லயே ஹார்ட் அட்டாக் காரணமா அந்த தீவிலேயே இறந்து போனாரு. இதுக்கு அடுத்ததா மறுபடியும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த மௌரிஸ் என்ற ஃபார்மா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இந்த தீவை வாங்கி இருக்காரு. இந்த தீவை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட பர்சனல் லைஃப்ல அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு டிப்ரெஷனுக்குள்ளாகி கடைசியில சுவிஸ்ல இருக்க ஒரு அசைலம்ல சேர்க்கப்பட்டிருக்காரு மௌரிஸ். அங்க பல ஆண்டுகள் இருந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தற்கொலை பண்ணி இறந்து போனாராம் மௌரிஸ். இதுக்கப்புறம் தான் சில பெரிய விஐபிகளை இந்த தீவை வாங்கியிருக்காங்க. அதுல முக்கியமானவர்னு பார்த்தா ஃபியட் கார் கம்பெனியோட ஓனரான ஜியானி அக்னலி இந்த தீவை வாங்கி இருக்காரு. இவருக்கு யார் இந்த தீவை வித்தான்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல மௌரிஸ் இறந்ததுக்கு அப்புறமா பேரோன்ன்ற ஒரு ஜெர்மன் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட கைகளுக்கு இந்த தீவு போயிருக்கு. அவருக்கும் பிசினஸ்ல பெரிய அடி விழுந்து பேங்க்ரப்சி அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு போயிருக்காரு. அவர்கிட்ட இருந்துதான் ஃபியட்டோட ஓனர் இந்த தீவை பர்ச்சேஸ் பண்ணதா சொல்றாங்க. ஆனா அவரையும் இந்த சாபம் விட்டு வைக்கல. இதை வாங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு நேரடியா எந்த பாதிப்புகளும் இல்லைனாலும் அவரோட குடும்பத்துல நிறையவே இறப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஏன் அவரோட மூத்த மகனே இத்தாலியில ஒரு நகரத்துல பிணமா கண்டெடுக்கப்பட்டாரு. இந்த மாதிரி பர்சனலா நிறைய லாசஸ் ஆனதுக்கு அப்புறமா அவரும் அந்த தீவை சேல் பண்ணியிருக்காரு. அடுத்ததா இந்த தீவை வாங்கினது இன்னொரு பெரிய பணக்காரரான ஜீன் பால் கெட்டி. நீங்க கெட்டி இமேஜஸ், ஐஸ்டாக் மாதிரியான ஸ்டாக் இமேஜ் அண்ட் வீடியோஸை செல் பண்ற சைட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் இவங்களோட ஃபேமிலிக்கு கீழே நடந்து வர்ற பிசினஸ் தான். இதே மாதிரி இவங்களுக்கு உலகம் பூரா நிறையவே பிசினஸ் இருக்கு. அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஜீன் பால் கெட்டி இந்த தீவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. இதை பர்ச்சேஸ் பண்ண நேரமா இல்ல அவரோட ஃபேமிலியில ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளின் காரணமாவான்னு தெரியல, பர்சனலி இவருக்கும் நிறையவே இறப்புகள் ஏற்பட்டிருக்கு. சில வருட இடைவெளியில அவரோட இரண்டு பசங்களும் அடுத்தடுத்து இறந்து போனதில் ஆரம்பிச்சு நிறையவே பிரச்சனை அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட ஆரம்பத்துல இந்த தீவை சேல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சிலரோட கைகளுக்கு இந்த தீவு மாறி இருக்க போல, பட் யாருக்குமே நல்லது நடக்கவே இல்லை. கடைசியா இந்த தீவை வச்சிருந்த பிரைவேட் ஓனர்னு பார்த்தா அது ஜியான் பாஸ்குலே கிரப்போனுன்ற ஒரு நபர் தான் இதை கடைசியா பிரைவேட்டா வச்சிருந்த ஒரு நபர். ஆனா அதை வாங்கினதுக்கு அப்புறம் இவரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அண்ட் அவர் அங்கேயே இறந்து போனாரு. அவர் ஜெயிலில் இருந்த சமயத்திலேயே அவரோட ஒய்ஃபும் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க. இதுக்கப்புறம் இத்தாலியன் கவர்மெண்டே எந்த பிரச்சனையும் வேணான்னு நினைச்சாங்களா இல்ல அந்த தீவை யாரும் வாங்க முன் வரலையான்னு தெரியல, அந்த தீவை கவர்மெண்டே வச்சுக்கிட்டாங்க. இப்போ அது ஒரு ப்ரொடெக்டட் ஏரியாவா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த தீவுக்கு போக பெருசா யாருக்கும் தடைகள் எல்லாம் கிடையாது. ஆனாலும் லோக்கல் பீப்புள் யாருமே அந்த தீவோட சாபத்துக்கு பயந்தே அங்க போறதே கிடையாதான். அதே மாதிரி அங்க போற டூரிஸ்டுமே அந்த தீவுக்குள்ள யாரும் போற மாதிரி தெரியல.
உண்மையாவே இந்த தீவுல சாபம் இருக்கா? இதை வாங்கினவங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு இந்த தீவு அவங்களோட சொத்தா இருந்ததுதான் காரணமா, இல்ல இந்த தீவை வச்சிருக்கும் போது அவங்களோட வாழ்க்கையில இதெல்லாம் கோஇன்சிடென்டா ஏற்பட்ட நிகழ்வுகளான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தீவை ஒரு சபிக்கப்பட்ட தீவா மாற்றி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.